Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ 2-3 வாரமாக கொஞ்சம் போரிங்காக போனாலும் இப்போ கதையை சூப்பராக பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த பட்டு புடவை நெய்கிற விஷயமா போட்டி நடக்குது. அந்த இடத்துக்கு பார்த்தா குமரனும் இன்பாவும் வந்திருக்காங்க, கூட கோட்டி வந்திருக்காங்க. அந்த பக்கத்து பார்த்தா ஆனந்தி, குணவதி எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இன்பாக்கும் ஆனந்திக்கும் சண்டை வந்துருச்சு. காரணம் குமரன்ட்ட ஆனந்தி பேசுகிறாங்க அப்படிங்கிறனால. அதே நேரத்தில் ஆனந்தி கையில் அந்த வேல் வச்சுருந்தாங்களே, அதை பார்த்துட்டு வந்த இன்பா வந்து இப்போ குமரன்ட்ட சொல்கிறாங்க, நான் அந்த வேலை பார்த்தேன்னு. ஆனால் கோட்டி இன்னைக்கான எபிசோடில் பண்ணுற லூட்டி இருக்குது பாருங்கள், சரியான காமெடி பண்ணுறாருங்க, சரியான காமெடி பண்ணுறாருங்க, பயங்கரமாக சிரிக்க வைக்கிறாரு. ஆனால் குமரன் எவ்வளோ சமாளித்து பேசி பார்க்குறாரு, இருந்தாலும் முடியல. ஒரு கட்டத்தில் எல்லா விஷயத்தையும் இன்பா கிட்ட சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி காப்பாற்றும் போது வேல் அவங்கள்ட்ட போயிடுச்சு அப்படின்னா, சரி நான் அதை போய் வாங்கிட்டு வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் இப்போ ஆனந்தி கிட்ட போய் கேட்குறாங்க, பேசுகிறாங்க. ஆனந்தி அந்த வேலை பற்றி, அதாவது நிறைய என் கூட இந்த மாதிரி இருக்கிறாங்க, எனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் காப்பாற்றுறது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் முருக பக்தர் அப்படிங்கிற விஷயமும், எனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் நான் அந்த வேலுக்கிட்ட தான் பேசுவேன் அப்படிங்கிறதும் எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் குமரன் சொல்கிறாரு, அந்த வேலு என்னோடது தான் அப்படின்னதுமே இப்போ ஆனந்தி கொடுக்குறாங்க. இருந்தாலும் குமரன் வந்து இது உங்கள்கிட்டே இருக்கட்டும்னு கொடுத்துட்டு போயிடுறாரு. ரெண்டு பேத்துக்குள்ளார சூப்பரான புரிதலாக இருக்குங்க. ரெண்டு பேரும் பேசும்போது பார்க்கும்போதே செம்ம யதார்த்தமாக இருக்குது. அடுத்து வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தோன்னா இன்பா வந்து அந்த வேலை வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இவன் வாங்கிட்டு வந்துட்டேன், பாக்கெட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் கோட்டி வந்து கேட்கும்போது நான் வாங்கிட்டு வரலடா இந்த மாதிரிலாம் சொன்னாங்க, நம்ம வேற ஒரு வேலை ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ குமரன் சொல்லிடுறாரு. ஆனாலும் கோட்டி வந்து அப்பப்போ கலாய்க்கிறத விடுறதே இல்லை, நல்லா கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசி பேசியே பார்த்தா குமரனுக்கும் ஆனந்திக்கும் காதலை ஏற்படுத்தி விட்டுருவாராட்டிருக்கு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியோட அப்பா தேவராஜன் இருக்கார்ல, அவர் வாக்கிங் போயிட்டு அங்கே பார்க்கில் இருக்கும்போது அங்கெல்லாம் வெட்டி ஆஃபீஸர் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி பேசுகிறவங்கள சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்ல, அந்த மாதிரி இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதாவது இவங்களோட பொண்ணை பற்றியும் அவங்க பொண்ணோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றியும் பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் தேவராஜனுக்கு கோவம் வந்துடுது. நான் வந்து நீங்கள் இவ்வளோ காலம் பழகுனீங்க அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி நான் சொல்கிறேன், இல்லாட்டி கோவப்பட்டு பேசிடுவேன். ஒருத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அங்கே என்ன சூழ்நிலைன்னு தெரியாமல் கருத்து சொல்கிறது இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. வெயில் அடிக்கிறதுனால அப்படியே அந்த மயக்கத்தில் அந்த டென்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அங்கே இருக்கவங்களாம் வந்து என்னாச்சு ஏதுன்னு சொல்லி காப்பாற்றுறாங்க. கரெக்டாக பார்த்தா அந்த வழியாக குமரன் வராரு பைக்கில். வந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் எடுத்து தெளித்து என்ன ஏதுன்னு கேட்டதுக்கப்புறம் பக்கத்தில் தான் வீடு அப்படிங்கும்போது நானே கொண்டு வந்து விட்றேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆனந்தியோட அப்பாவை பைக்கில் உட்கார வச்சுட்டு குமரன் கூட்டிகிட்டு கிளம்புறாரு. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோடை முடிச்சிருக்காங்க. அங்கே பார்த்தா குமரனோட அப்பாவை ஆனந்தி காப்பாற்றினாங்க, இப்போ ஆனந்தியோட அப்பாவை குமரன் காப்பாற்றிருக்காரு. கதை வந்து அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக கொண்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி ஃப்ளோவாக சூப்பராக கொண்டு போனாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.